ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் 60 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு குட் நியூஸை மத்திய அரசு வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். 60 வயதானவர்களுக்கு, முதியவர்களுக்கு பார்த்திங்கன்னா பயணம், பேருந்து பயணம், கோவில்களில் சிறப்பு தரிசனம் செய்வதற்கும் சிறப்பு சலுகைகளை வழங்கிட்டு வராங்க. அதே போல் வயதானவர்கள் 60 வயதுக்கு மேலானவர்களுக்கு அரசு காப்பகங்களும் கட்டப்பட்டு அவர்களுக்கு நல்ல உணவு, சுகாதாரமான இடம் வசதிகள் செய்து தரப்படும் அப்படின்னு ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணியிருந்த நிலையில், மூத்த குடிமக்களுக்காக ஆயுஷ்மான் பாரத் யோஜனா திட்டத்தின் கீழ் ஆயுஷ்மான் அட்டையை மத்திய அரசு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த ஆயுஷ்மான் அட்டை மூலமாக மூத்த குடிமக்கள் ஒரு வருடத்தில் 5 லட்சம் வரை இலவச மருத்துவ சிகிச்சையை எந்த கட்டணமும் இல்லாமல் பெற முடியும். ஆயுஷ்மான் அட்டையை உருவாக்குவதற்கு முன்னாடி நீங்கள் அதற்கு தகுதியுள்ளவரா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். தகுதியை தெரிந்து கொள்ள mera.pmjay.gov.inங்கிற வெப்சைட்டுக்கு போய் அதில் உங்களோட மொபைல் நம்பரை என்டர் பண்ணிங்கன்னா அதுக்கு ஓடிபி கொடுக்கும். அதை நீங்கள் என்டர் பண்ணி இதை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இந்த வெப்சைட்டில் ஓடிபி என்டர் பண்ணதுக்கப்புறமா உங்களோட name, mobile number, ration card அல்லது ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது அவரோட பெயரை உள்ளிட்டீங்க அப்படின்னா அதில் உங்களோட நேம் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதுக்கு தகுதியுள்ளவர். இதை நீங்கள் செக் பண்ணி 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் இலவச மருத்துவ காப்பீட்டை பெற முடியும். ஸோ உங்களுக்கு இந்த வெப்சைட் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கோங்க.